அண்ணாமலை பத்திரிகையாளரோட வாக்குவாதத்துல ஈடுபட்டாரு, ஒருமையில திட்டிட்டாரு அப்படிங்கிறது தான் விஷயம். சென்னை ஒய்எம்சிஏல வந்து இன்னைக்கு மாநில அளவிலான பூத் கமிட்டி மாநாடானது பாஜக சார்பில் நடைபெறுது. இந்த இடத்துக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளரோட வந்து வாக்குவாதத்துல ஈடுபட்டு அவரை ஒருமையில திட்டிட்டாரு அப்படிங்கறதான் விவகாரம். இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்கிடுச்சு. அதனால பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் அவங்கவங்களோட கட்சி கட்டமைப்பை வந்து பலப்படுத்துறதுக்கான இந்த பூத் கமிட்டி ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு பாஜக முன்னாடி எப்போதும் இல்லாத அளவுல வந்து பாத்தீங்கன்னா பூத் கமிட்டிக்கு அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்களோட பூத் கமிட்டி லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு இன்னைக்கு சென்னை ஒய்எம்சிஏல வந்து ராயப்பேட்டை பகுதியில ஒரு மீட்டிங் ஆனது கண்டக்ட் பண்ணப்படுது. மாநில அளவுல இருக்கக்கூடிய பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து இதுல வந்து கலந்துக்கிறாங்க. குறிப்பா வந்து தேர்தல் பொறுப்பாளராக போடப்பட்டிருக்கிற பைஜெயந்த் பாண்டா அவர்களும் இதுல கலந்துக்கிறாங்க. இவர் வந்து தேசிய பாஜகவினுடைய துணைத் தலைவரா இருக்கக்கூடியவர். இவரை தான் வந்து தேர்தல் பொறுப்பாளராக போட்டிருக்காங்க. இதோட சேர்த்து நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய தலைமையில இந்த நிகழ்வானது நடக்குது. ஸோ இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த ஒய்எம்சிஏ பகுதிக்கு போறாங்க. அங்க குறிப்பா நார்மலா அண்ணாமலை அவர்கள் போகும்பொழுது பிரஸ்ஸை சந்திக்கிறது வழக்கமா வச்சிருக்காங்க. ஸோ யூஸ்வலா வந்து ஒரு மீட்டிங் அப்படின்னா அவர் எல்லோரையுமே சந்திக்கிறது வழக்கம். பட் குறிப்பா ஏஎன்ஐ உடைய செய்தியாளர் வந்து அவர்கிட்ட போய் மைக்கை நீட்டுறாரு. ஃபர்ஸ்ட் வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கும் எப்போ கொடுப்போமோ அப்பதான் உங்களுக்கும் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் ஆனா அதை அதையும் மீறி திரும்ப இன்னொரு தடவை அவர் போய் மைக்கை நீட்டும் பொழுது பாத்தீங்கன்னா, ஏன் இப்படி ஆம்பிஷ் பண்றீங்க, ஏன் இப்படி ஃபோர்ஸ் பண்றீங்க, இது நாலரை வருஷமா நான் பத்திரிகை நண்பர்களோட வந்து இணக்கமா தானே இருக்கேன் அப்படின்ற ஒரு வாக்குவாதமானது ஏற்படுது. நீங்க மைக்கை நீட்டினா உங்களுக்கு ரெண்டு கொம்பா,
அப்புறம் கொடுக்குறா ஒழுங்கா அவங்க போறாங்க. உங்களுக்கு மட்டும் என்ன? ஏன் ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா?
நான் ஸ்மிதா பிரகாஷ் கிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான தோரணையில அண்ணாமலை அவர்கள் பேசினதை வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பெரிய செய்தி ஊடகங்கள் எல்லாமே வந்து ஒரு விவாத பொருள் ஆக்கியிருக்காங்க. அதை எடுத்து இன்னைக்கு வந்து வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பர்டிகுலர் பத்திரிகையாளர் கிட்ட வந்து ஏற்கனவே அவர் வந்து சொல்றாரு, எல்லாருக்கும் எப்ப கொடுக்கறனோ அவங்களுக்கு அப்ப உங்களுக்குமே வந்து இன்டர்வியூ கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் ஆனாலும் திரும்ப திரும்ப அவர் மைக்கை நீட்டினதுனால அங்க ட்ரிகர் ஆகி வந்து அண்ணாமலை அவர்கள் அவங்களுக்கு மத்தியில வந்து வாக்குவாதமானது ஏற்படுது. ஸோ இதை வந்து ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா எடுத்து அண்ணாமலை ஒருமையில் பேசிவிட்டார், அண்ணாமலை கோவப்பட்டு விட்டார் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஏன் வந்து அண்ணாமலை சுத்தி இந்த மாதிரியான விஷயங்கள் எப்போதும் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். குறிப்பா அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக இருந்த போதும் சரி இல்லாத போதும் சரி அவரை சுத்தி ஒரு வட்டமானது எப்போதுமே நடக்குது அப்படிங்கிற ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இதை எடுத்து இன்னைக்கு வைரலாக நிறைய பேர் வந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த அதோட சேர்த்து அண்ணாமலை ஆதரவாளர்கள் சும்மாவா இருப்பாங்க? அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த பத்திரிகையாளர் யாரு அப்படிங்கிற ஹிஸ்டரியை டிக் பண்றாங்க. இன்னைக்கு இவர் ஏஎன்ஐல இருக்காரு. பட் ஆனா அதுக்கு முன்னாடி அவர் சன் டிவில இருந்திருக்காரு. அவரோட பேர் வந்து திவ்யா விக்னேஷ். இவருடைய நண்பர் யாரு, குரு யாருன்னு பாத்தீங்கன்னா நக்கீரன்ல இருந்த தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சில போட்டோஸும் எடுத்து வந்து அவங்களுடைய வார் ரூம் வாரியர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த கான்வர்சேஷனோட ஒட்டி இன்னைக்கு நடந்திருக்க இந்த பூத் மீட்டிங் இருக்கு இல்லையா, இது இந்த பூத்தை வலிமைப்படுத்தக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பூத்கான மீட்டிங்ஸை வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதோட சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்து மாவட்டங்களுக்கு மேல நயினார் அவர்கள் வந்து பயணம் பண்ணி அங்க இருக்கக்கூடிய மக்கள் சந்திப்புகள் அல்லது ரொம்ப முக்கியமான கீ ஓட்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள சந்திக்கிறது, வழக்கறிஞர் பிரிவுகளை சந்திக்கிறது, விவசாயிகள் பிரிவுகளை சந்திக்கிறது போன்ற மீட்டிங்ஸை வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது இல்லாம என்டிஏ கூட்டணிக்குள்ள நடக்கக்கூடிய சலசலப்புகள் இதோட சேர்த்து இன்னைக்கு நம்ம இன்னொரு நியூஸ் என்ன அப்படின்னா, மனோஜ் பாண்டியன் அவர்கள், ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளராக இருந்த மனோஜ் பாண்டியன் அவர்கள் சிட்டிங் எம்எல்ஏ, அவர் வந்து இன்னைக்கு அதிமுகல இருந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேல வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடியே மருது அரங்கராஜ் அவர்களும் தீவிர அதிமுகலர், அவருமே வந்து டிஎம்கேல சேர்ந்திருந்தாங்க. சோ இப்ப களம் எப்படியா இருக்கு, என்டிஏ அலையன்ஸ் வீக்கா இருக்கு அப்படிங்கிற நேரட்டிவ் வந்து தொடர்ந்து வந்து மீடியாக்கள் சொல்லுது. உண்மையிலே என்டிஏ அலையன்ஸ் வீக்கா தான் இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து பலமா எழதான் செய்யுது. ஏன்னா வந்து தேவர் ஜெயந்திக்கு முன்பு தேவ ஜெயந்திக்கு பின்பு அப்படிங்கிற நிறைய சலசலப்புகளை நம்ம பாக்குறோம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பாஜக அலையன்ஸ், பாஜக அதிமுக அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதுல இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுலயே வந்து தென் மாவட்டங்கள் நோக்கி நடந்த இந்த அரசியல் இருக்கு இல்லையா, டிடிவி தினகரன் அவர்கள் எக்ஸிட்டா இருக்கட்டும், இல்ல ஓபிஎஸ் அவர்களை புறக்கணிச்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் செங்கோட்டையன் அவர்களை கட்சியில இருந்து நீக்கினதா இருக்கட்டும், O P S, T T V Dhinakaran, Sengottaiyan plus Sasikala இந்த ஒரு காம்பினேஷன். இதோட சேர்த்து நீங்க அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட்டும் பார்க்கணும். இங்க நிறைய அரசியல் விமர்சகர்கள் இது எப்படியா கொண்டு போறாங்க அப்படின்னா, ஒரு புது காம்பினேஷன் உருவாக போகுது. அண்ணாமலை வந்து அந்த பிரஸ் மீட்ல ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, அமித்ஷாக்கு கொடுத்த வாக்குனால நான் பொறுமையா போறேன் அப்படின்றத, கிட்டத்தட்ட வந்து கூட்டணியில எனக்கு விருப்பம் இல்லை அப்படிங்கிற பாயிண்ட் வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா கூட்டணி தர்மத்துக்காகவும் நான் வந்து அதிமுகவுல யாரையும் விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நான் பல இடங்கள்ல அமைதியா போறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. என்ன சில பேர் விமர்சனம் பண்றாங்க, இன்னமும் அதிமுக காரங்க என்னை பத்தி பேசுறாங்க, நான் தான் இந்த கூட்டணியை உடைக்க முயற்சி பண்றேன்ற மாதிரி பேசுறாங்கன்ற ஒரு பிரஸ் மீட் வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அவர் பேசியிருந்தாரு. பட் இந்த அலையன்ஸ்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் அப்படிங்கிறது இன்னுமே நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதுக்கான சொல்யூஷனா என்னவா இருக்கும்? ஒரு பலமான கூட்டணி அமைச்சு நாங்க வந்து எதிர்கொள்வோம். ஏன்னா டிவி கே விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு வருவாங்க கரூர் கூட்ட நெரிசல் விவகாரத்துக்கு அப்புறமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. பட் ஆனா அவங்க தரப்புல வந்து கிளியரா சொல்லிட்டாங்க, நாங்க தனித்து தான் போக போறோம், கூட்டணின்றது கிடையவே கிடையாது. அதுவும் பாஜக பிளஸ் அதிமுக இந்த கூட்டணிக்குள்ள விஜய் வரவில்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி என்ன நிலைப்பாடுல இருந்தோமோ இப்பயும் அதே நிலைப்பாட்டுல தான் இருக்கும் அப்படின்ற எக்ஸ்பிளனேஷன் அவர் கொடுத்திருந்தாரு. சோ இப்படி இந்த கூட்டணி கணக்குகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்து வேகம் எடுக்குது அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு எல்லோரு இடத்துலயும் பேசும் பொருளாக இருக்கக்கூடிய விவகாரமா இருக்கு. அதே மாதிரி எஸ்ஐஆர் கூட்டம் நடந்துச்சு, அதுல பல கட்சிகளை அழைச்சிருந்தாங்க திமுகவினரும். அங்கேயும் கூட்டணிக்குள்ளார சில சலசலப்புகள் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். பட் ஆனா என்டிஏ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கூட்டணியில இருக்கக்கூடிய சலசலப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் ஏற்படுது. ஏன் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் ஒரு புதிய கட்சியை ஃப்ளோட் பண்ண போறாரு. கிட்டத்தட்ட அவர் அந்த பிரஸ் மீட்ல சொல்லும் பொழுதே ஆஹ் விருப்பம் இருந்தா இருப்பேன், இல்லாட்டா வெளியே போயிருவேன் அப்படிங்கிற ஒரு டோன்ல வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் தான் அப்படிங்கிற மாதிரி. That means இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான முக்கிய பத்திரிகையாளர்களா இருக்கட்டும் அல்லது வந்து அரசியல் விமர்சகர்களா இருக்கட்டும் சொல்லக்கூடிய இந்த காம்பினேஷன் இருக்கு இல்லையா, Annamalai plus Vijay, T T V Dhinakaran, O P S, Sasikala, இந்த காம்பினேஷனோட சேர்ந்து அவங்க டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை களம் காண்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்திகள் வந்து வருது. இது எவ்வளவு தூரத்துக்கு பாசிபிள் அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா வந்து மூத்த அரசியல்வாதிகள் சொல்லுவாங்க, ஒன் வீக் அப்படிங்கிறதே வந்து அரசியல்ல வந்து ரொம்ப ரொம்ப லாங் பீரியட் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க பிளவுபட்டு இருக்கக்கூடிய பாமகவா இருக்கட்டும் அல்லது தேமுதிகவுடைய டிசிஷனா இருக்கட்டும், இங்க பல பேரோட டிசிஷன்ஸ் வந்து இன்னும் வெயிட்டிங் லிஸ்ட்ல தான் இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணசாமி அவர்களா இருக்கட்டும் இல்ல ஜான் பாண்டியன் அவர்களா இருக்கட்டும், இந்த என்டிஏ அலையன்ஸ்குள்ள யாரெல்லாம் வந்து ஆதரவா நிப்பாங்க அப்படிங்கிறது வந்து இன்னும் கேள்வியா இருக்கு. ஏன்னா ஜி கே வாசன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திமுகவை எதிர்க்கணும்னு நினைக்கிறவங்க, திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறவங்க எல்லோருமே வந்து ஓரணியில திரண்டு வந்து இதை வந்து அவங்கள வீழ்த்தணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஸோ என்டிஏ அலையன்ஸ் நாளுக்கு நாள் வீக்கன் ஆயிட்டு இருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் அவர்களை நீக்கின பிறகு வந்து பாத்தீங்கன்னா பல விமர்சனங்களானது எடப்பாடி அவர்கள் மேல எழுந்தாலுமே ஒரு பார்ட்டியா பார்க்கும் பொழுது ஒரு பார்ட்டியோட கட்டமைப்புக்குள்ள வந்து இது அவரோட ஸ்டாண்ட்ல கரெக்டா தான் இருக்கு. ஏன்னா ஒற்றை தலைமை நோக்கி போகும் பொழுது தான் தான் அதோடைய முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய பவர் சென்ட்ரிக்கா இருக்கேன் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டியதுக்காண்டி எடப்பாடி எடுக்கிற டிசிஷன் அப்படிங்கிறது வந்து அந்த கட்சியினர் ஏத்துப்பாங்க. ஏன்னா அதிமுகவை காப்பாற்றணும், அந்த கட்டமைப்பை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறது. பட் இந்த பக்கம் ஒரு கூட்டம் இருக்கு இல்லையா, துரோகி எடப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு அவரை வீழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்தை தான் வந்து முன்னிறுத்துறாங்க. ஒரு படி ஓபிஎஸ் அவர்கள்லாம் மேல போய் என்ன சொல்லிட்டாருன்னா, திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் பிரகாசமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சோ நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா என்டிஏ அலையன்ஸ்க்கு வந்து தினம் தினம் ஒரு தலைவலியா தான் புது புது ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸோட தான் போயிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா களத்துல மக்கள் எப்படியா ரிசீவ் பண்றாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் மடமாற்றம் செய்வதற்காக திமுக மெனக்கெட்டு புது புது விஷயங்களை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் திமுக கையாளுது அப்படிங்கிற ஒரு டோன் வந்து இன்னைக்கு எல்லோர் மத்தியிலையும் முணுமுணுக்கப்படுது. ஏன்னா நேற்றைக்கு நடந்த கோவை விவகாரமா இருக்கட்டும், அதுல மூணு பேரை வந்து ஷூட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்த இந்த எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழலா இருக்கட்டும், இடி அனுப்பிச்ச விஷயங்களை எப்படி திமுக கையாளுது, இந்த மாதிரி கிட்னி திருட்டு விவகாரம் இன்னைக்கு வந்து அது கோர்ட்ல வந்திருக்கு. அந்த இதுக்குமே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. இப்படி பல விஷயங்கள் திமுக அரசு மேல குற்றச்சாட்டுகளா வைக்கப்பட்டாலுமே அதை திமுக எப்படியா கையாளுது, அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய மற்ற தலைவர்கள், குறிப்பா காங்கிரஸ் தலைவர்கள் அவங்க மேல கடுமையான விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா அதிகமான சீட் வேணும் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு வந்து நெருக்கடிகள் கொடுத்தாலும் இன்டாக்டா அந்த கூட்டணியை கொண்டு போறாங்க. மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய அதிருப்தியை கூட வந்து டேர்ன் அவுட் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் திமுகக்கு இருக்கு அப்படின்னு பல பேர் வந்து விமர்சனமா வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா என்டிஏ அலையன்ஸ் வீக்கா இருக்கு, நாளுக்கு நாள் பலகீனம் அடைஞ்சிட்டு போகுது அப்படின்ட்டு. பட் இதுக்கான இந்த டிசிஷன் எடுக்கிறதுக்கான நேரத்துல தான் இப்ப இருக்குமா அப்படின்னா கிடையாது. இன்னும் நாலஞ்சு மாசம் இருக்கு. இதுல என்ன வேணா நடக்கலாம். இங்க பல ஈகோ ஃபைட்ஸும் நடக்குது, பல பேரங்களும் நடக்கும். சீட் ஷேரிங்ல இருந்து பல விஷயங்கள் வந்து இங்க முடிவுக்கு வரும். அதுக்கான நாட்கள் இன்னும் நிறைய இருக்கு. பட் ஆனா இன்னைக்கும் களம் வந்து பாத்தீங்க அப்படின்னா டிவி கேக்கு ஒரு ஓட் ஷேர் அப்படிங்கிறது களத்துல உருவாயிட்டு தான் இருக்கு. பெரிய ஒரு மாற்றத்தை கரூர் விவகாரம் ஏற்படுத்தல. அதோட சேர்த்து இந்த என்டிஏ அலையன்ஸ்குள்ள நடக்கக்கூடிய சலசலப்புகள் இது ஒன்றும் புதுசு கிடையாது, எப்போதும் இருக்கக்கூடியதுதான். ஸோ ஃபைனலா என்ன மாதிரியான ஒரு கூட்டணி அமைச்சு இவங்க மக்கள்கிட்ட போக போறாங்க அப்படிங்கிறது தான் இங்க கேமா இருக்க பொழுது. ஸோ அதுல அண்ணாமலை அவர்களோட பங்கு பெருசா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ மேலும் அண்ணாமலை அவர்கள் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணுவாரா, இல்ல யார் யாருக்கெல்லாம் சீட்டு கிடைக்கும்? ஏன்னா நிறைய பகுதிகளில் வந்து தேர்தல் பொறுப்பாளர்கள், துணை பொறுப்பாளர்கள் எல்லாம் போட்டு வந்து பாஜக களத்துக்கு வந்து தயார் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி அதிமுகவிலையும் பாத்தீங்கன்னா யாரெல்லாம் கேண்டிடேட்டா வருவாங்க அப்படின்னு ஒரு உத்தேச பட்டியல்ல அவங்களும் வந்து களத்துல வேலை பார்க்கறாங்க. டிஎம்கேவும் ஆல்மோஸ்ட் வந்து அந்த மாதிரியான விஷயங்களை நோக்கி நகர்றாங்க. திரும்ப பொன்முடி அவர்களுக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பொறுப்பானது வழங்கப்பட்டிருக்கு. அதாவது திமுக பொறுத்த வரைக்கும் நீக்கிற மாதிரி நீக்குவாங்க, அதுக்கப்புறம் தேவைப்படும் பொழுது எல்லாரும் மறந்து வேற டைரக்ஷன்ல போகும்பொழுது அந்த பொறுப்பை திரும்ப அவங்களுக்கு கொடுத்துருவாங்க. இவர் அந்த ஆபாசனமா பேசின அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த குறிப்பா கடவுளை கொச்சைப்படுத்தி பேசின விஷயம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் மக்கள் மறக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்புறோம். ஸோ எது எப்படியோ தேர்தல் களம் அப்படிங்கிறது தினம் தினம் ட்விஸ்ட் அண்ட் டோனோட தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பிரஸ் பீப்புளை திட்டிட்டாரா அப்படிங்கிறது ஒன்றும் புது விவகாரம் கிடையாது. எப்போதும் வந்து இது வந்து யூஸ்வல் கிடையாது. அண்ணாமலை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புகளை எப்படி நடத்துவார், எப்படி கையாள்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவரோட பிரஸ் மீட் அப்படிங்கிறது நிறைய பேர் இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்கா எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா தான் இருக்குது. அவ்வளோ தெளிவா பேசக்கூடியவர் தான் அண்ணாமலை அவர்கள். ஸோ என்ன நடக்குது அடுத்தடுத்து அப்படின்றத பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.